Hello mummy. Hi வைஷுமா, சொல்றா எப்படி இருக்க? மம்மி நான் செம்ம ஹாப்பியாக இருக்கேன் மம்மி. நான் நினச்சது எல்லாமே நடந்துருச்சு. என்ன வைஷு சொல்கிற, எனக்கு புரியல. ஐயோ மம்மி, நான் என்ன நினச்சேன், கிறிஷ் கிட்ட இருந்து அச்சுவை பிரிக்கணும், இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினச்சேன்ல, அது எல்லாமே நடந்துருச்சு மம்மி. ஏய் வாவ், சூப்பர் வைஷு. எப்படிமா? இங்க எனக்கு அவந்திகான்னு ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சா மம்மி. அவ மூலியமா எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. அது மட்டும் இல்ல, இப்போ அச்சுவை அந்த வீட்டுக்குள்ள கூட போக விடாம பண்ணிட்டோம் நாங்க. இனிமே லைஃப் லாங் கிறிஷும் அச்சுவும் சேரவே முடியாது. பரவாயில்லையே, என் பொண்ணு நல்ல காரியத்தை சாதிச்சிட்டாளே. சரி வைஷு, அதெல்லாம் இருக்கட்டும், அவங்கள கட் பண்ணி விட்டுட்ட, இப்போ நீ எப்படி கிறிஷோட ஜாயின் பண்ண போற? அதுக்கு தான் மம்மி நான் சூப்பர் பிளான் போட்டு வச்சிருக்கேன். நீங்க என்ன பண்றீங்க, இப்ப டேடியை கூட்டிட்டு இங்க காலி பண்ணிட்டு வரீங்க. என்ன காலி பண்ணிட்டு வரணும்? மம்மி, வீட்டை தான் காலி பண்ணிட்டு வரணும். வீட்டை காலி பண்ணிட்டு அங்கே வந்து என்ன பண்றது? மம்மி, கிறிஷ்க்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கணுமா வேணாவா? ஆமா நடக்கணும். அதுக்கு நீங்க எல்லாருமே இங்க இருக்கணும் மம்மி. அங்க வந்து நம்ம எங்க இருக்கிறது? மம்மி, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா, ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி டேடி இங்க ஒரு வீடு வாங்கி போட்டாரே. ஆமா பாரு, எனக்கே மறந்துருச்சு. ஆ, அந்த வீட்டில் தான் நம்ம எல்லாரும் ஒன்றா இருக்கலாம்னு சொல்கிறேன். நீங்கள் அங்கேயே இருந்தீங்கன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது மம்மி. நீங்கள் இங்கே வந்தால் தான் அடுத்தடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும். சரி வைஷு, நான் டேடி கிட்ட பேசுகிறேன். ஆ அப்புறம் வைஷு, அங்கே நம்மளுக்கு ஒரு சர்வெண்ட், நல்ல சர்வெண்ட்டாக பார்த்து ரெடி பண்ணு. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மம்மி. நீங்கள் முதல்ல டேடி கிட்ட பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி வர வழியை பாருங்க. ஆ அப்புறம் வைஷு, அந்த வீட்டோட சாவி அச்சுவோட அம்மா கிட்ட தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க கிட்ட கேட்டு பாரு. கேட்டு சாவி வாங்கிட்டு அந்த வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடு. ஆ ஓகே மம்மி, நீங்கள் எப்போ வரீங்கன்னு மட்டும் சொல்லுங்கள், நான் எல்லாத்தையும் பக்காவாக அரேஞ்ச் பண்ணி வச்சுறேன். டேடி கிட்ட பேசிட்டு இன்னும் ஒரு 3 டேஸ் இல்லை 4 டேஸில் வந்து நிற்கிறேன் பாரு. மம்மி, சீக்கிரமாக வர்றது ரொம்ப நல்லது. முடிஞ்சா நாளைக்கே கூட வாங்க. நாளைக்கு எப்படிடா வர முடியும்? அவசரப்படாத இரு, எல்லாத்துக்கும் பொறுமையாக இருந்தால் தான் சாதிக்க முடியும். நான் டேடி வந்ததும் பேசுகிறேன். பேசிட்டு நாங்கள் அங்கே கிளம்பி வரோம். நான் உனக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், சரியா? சரி மம்மி, பாய்.
இவ இங்கே உட்காந்து என்ன பண்றா? கீர்த்தனா, ஹலோ கீர்த்தனா.
என்ன விமல், சும்மா தொண தொணன்ற?
என்ன கீர்த்தனா கோச்சிக்கிற? ஆமா, ஆஃபீஸ் கிளம்பல? மம்மி உன்னை ஆஃபீஸ் தானே போக சொன்னாங்க.
போனோம் விமல், நான் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக போவேன்.
ஏன் என்னாச்சு கீர்த்தனா, மூடு சரியில்லையா? இல்லை பழைய மாதிரி அப்படியே சோகமா உட்காந்து அழுதுட்டு அப்படியே போயிடலான்னு பார்க்குறியா?
ஏச்சி வாய மூடு, நான் ஏதோ யோசிச்சுட்டு இருக்கேன், நீ என்ன சொல்ற?
ஆமா, என்ன யோசிச்சுட்டு இருக்க, என்னாச்சு?
விமல், அத்தை வீட்டில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
எல்லாம் தெரிஞ்சது தானே.
இல்லை, நேற்று நடந்த விஷயம் உனக்கு தெரியாது.
நேத்து நடந்த விஷயமா? ஆமா, நேத்து என்ன நடந்தது?
நேற்று அவந்திகா நல்லா பிளான் பண்ணி அத்தை கிட்ட கலகம் மூட்டி ஐஷுவை, அர்ஜுனை, அவங்க அம்மாவை எல்லாரையும் வீட்டை விட்டு வெளியே அமிச்சிருக்கா.
என்ன கீர்த்தனா சொல்ற? அர்ஜுன் மேல அத்தை உயிரே வச்சிருக்காங்களே, அவனை எப்படி வீட்டை விட்டு அனுப்புவாங்க? அது மட்டும் இல்லாம அவங்க தங்கச்சியை வீட்டை விட்டு அனுப்புனா மாமா என்ன சும்மாவா இருப்பாரு?
விமல், நீ சொல்றதெல்லாம் பழைய அத்தை. அத்தை இப்போ அப்படி இல்லை, ரொம்பவே மாறிட்டாங்க. அது மட்டும் இல்லை, இந்த விஷயத்தில் மாமாவால் கூட எதுவுமே பேச முடியல. அவர் மட்டும் இல்லை, வீட்டில் எல்லாருமே அடங்கி தான் போயிருக்காங்க. அவங்க பெரிய மருமக அனிதா இருக்காளே, அவளை எப்படிலாம் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க. அவளுக்கு ஒரு கஷ்டம்னா அவங்க சும்மா இருப்பாங்களா? அப்படிப்பட்ட அத்தை நேற்று அனிதாவை கையை நீட்டி அடிச்சிருக்காங்க. யாரால? அவந்திகாவால.
என்ன கீர்த்தனா, ஷாக் மேல ஷாக்கா கொடுத்துட்டு இருக்க? அனிதாவை அத்தை அடிச்சாங்களா?
ஆமா விமல், அதை மட்டும் இல்லை, சண்டை போட்டு எல்லாரையும் பகைச்சிட்டு இருக்காங்க. வீட்டில் யாருமே அவங்களுக்கு சப்போர்ட்டே இல்லை.
ஆமா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு இதுவும் தெரியும், இன்னமும் தெரியும் விமல். அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கே தெரியாத ஒரு விஷயம் எனக்கு தெரியும்.
என்ன அது?
இப்போ புதுசாக அச்சுவோட தங்கச்சின்னு ஒருத்தி வந்திருக்கா. அவ பேர் வைஷு. அவ கூட தான் இந்த அம்மா கூட்டணி வச்சிருக்காங்க. அதான் ஃபர்ஸ்ட் எனக்கு ஜால்ரா அடிச்சிட்டு திரிஞ்சாலே, அதே மாதிரி இப்போ அந்த வைஷுக்கு ஜால்ரா அடிச்சிட்டு திரியிறா. இதுங்க ரெண்டும் சேர்ந்து தான் இவ்வளோ வேலையை பார்த்துருக்குங்க.
அப்படியா?
ஆமா விமல். ஆனால் எனக்கு ஒரு விஷயம்தான் புரியல. அச்சு வீட்டுக்கு அனிதா போனதை வச்சு அவந்திகா ஒரு சண்டையை கிளப்பிட்டா. அது மூலயமா அர்ஜுனா ஐஷுவையும் வீட்டை விட்டு வெளியே அமிச்சிட்டா. அவளோட ஒரு பிளான் சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஏன்னா அர்ஜுன் அங்கே இருக்கிற வரைக்கும் அவளால் சத்தமாக பேச முடியாது. அவன் வீட்டை விட்டு வெளியே போயிட்டதும் அவ கை கொஞ்சம் ஓங்க ஆரம்பிச்சிடுச்சு. வீட்டில் இருக்க எல்லாரையும் அத்தை மூலயமா அடக்கி வச்சுட்டா. ஆனால் கிறிஷுக்கும் அச்சுக்கும் இவளால் பிரச்சனை வந்திருக்குமோன்னு எனக்கு ஒரு டவுட்டு. அது மட்டும் கன்ஃபார்ம் ஆக மாட்டேங்குது.
அதான் சஞ்சனா தெளிவா சொன்னாலே, அப்புறம் என்ன ஜாதகம் சரியில்லைன்னு.
இல்லை விமல், இது என்னால் நம்ப முடியல. எனக்கு ஏதோ தப்பாக படுது. கண்டிப்பாக இந்த விஷயத்தில் ஏதோ தப்பு நடக்குதுன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிப்பேன். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டுபிடிச்சி கிறிஷையும் அச்சுவையும் சேர்த்து வைப்பேன். அந்த அவந்திகாவை தலைகுனிய வச்சு அவினாஷ் கிட்ட அவளை போட்டு கொடுப்பேன். இது வரைக்கும் அவினாஷ் என்னை தப்பாகவே தான் புரிஞ்சிட்ருக்காரு. ஆனால் என்னோட உண்மையான மனசை அவருக்கு புரிய வைக்கிறேன். அதே மாதிரி அவந்திகாவோட சுயரூபத்தையும் காட்டணும்.
இதெல்லாம் எப்படி பண்ண போறோம்?
இந்த விஷயத்தில் நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் விமல். நான் சொல்கிறத மட்டும் நீ பண்ணால் போதும்.
கவலைப்படாத கீர்த்தனா, எனக்கு என்னவோ அவினாஷ் திரும்பியும் உன்னை தேடி வருவாருன்னு தோணுது.
நீ சொல்கிற மாதிரி நடந்தா இந்த உலகத்திலே ஹாப்பியாக இருக்க பொண்ணு நானாக தான் இருப்பேன்.
நடக்கும் கீர்த்தனா, கண்டிப்பா நடக்கும். அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த அவந்திகாவோட பிளான் என்னன்னு கண்டுபிடிக்கலாம். ஆமா, உனக்கு தான் அச்சுவை பிடிக்கவே பிடிக்காதே, இப்போ எப்படி கிருஷியும் அச்சுவையும் சேர்த்து வைக்கலாம்னு நினைக்கிற?
ஒருவேளை அவந்திகா மேல இருக்க கோவத்தினாலயா?
அது மட்டும் ரீசன் இல்லை விமல். நான் அவினாஷை பிரிஞ்சு எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். அந்த நிலமையில தான் இப்போ அச்சுவும் இருக்கா. ஆயிரம் தான் இருந்தாலும் நானும் ஒரு பொண்ணு தானே, என்ன மாதிரி தானே அவளுக்கும் கஷ்டமாக இருக்கும். அந்த வலி என்னன்னு எனக்கு புரியும். அதனால தான் சொல்கிறேன் அவளுக்கு நான் ஹெல்ப் பண்ண போகிறேன்னு. முதல்ல அச்சுவை பார்த்தும் பேசணும், சஞ்சனா அனிதா ரெண்டு பேரையும் பார்த்து பேசணும். அதுக்கு முன்னாடி அந்த அவந்திகா கேடியை ஒரு வாட்டி போய் மீட் பண்ணிட்டு வரேன். நான் இருக்கன்றதே அவள் மறந்துட்டா. அப்பப்போ நான் இருக்கேன்னு அட்டண்டன்ஸ் போட்டு வந்தால் தான் அவளுக்குள்ளே கொஞ்சமாச்சும் பயம் இருக்கும்.
ஆமா, நீ சொல்றது கரெக்டு தான் கீர்த்தனா. அவளை அடக்க யாரும் இல்லைன்னு ஓவரா ஆடுறாள்ல.
ஆமாம் விமல், இப்போ அவள் கொஞ்சம் தைரியமாக தான் இருப்பா. கூட வேற ஒரு ஜால்ரா இருக்குல்ல, அதனால அந்த அம்மாவுக்கு ரொம்ப தில்லாக இருக்கும். பாரேன் எப்படி பூனைக்குட்டி மாதிரி இருந்துட்டு அவங்க அண்ணனே வீட்டை விட்டு வெளியே அமிச்சிருக்கா.
எப்பா, இந்த மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லடா சாமி. எல்லாருக்கும் மொத்தவங்க மேலதான் கோவம் இருக்கும், பகை இருக்கும். ஆனா இவளுக்கு கூட பிறந்த அண்ணன் மேலேயும் அம்மா மேலேயும் இருக்கு பாரேன். அண்ணனை கூட விடு, பெத்த அம்மாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப இவளுக்கு எப்படி மனசு வந்தது? இதுக்கெல்லாம் காரணம் அத்தை தான். அவ பேச்சை கேட்டு இவங்களெல்லாம் வெளியே அனுப்பிச்சாங்க பாரு. அவங்கள என்னதான் சொல்றதுனே தெரியல.
அவங்களுக்கு இப்போ நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். அதான் இந்த மாதிரி கண்ட மென்டல் பேச்செல்லாம் கேட்டு ஆடிட்டு இருக்காங்க. சரி, அவங்கள அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல இன்னிக்கே போய் நான் இவளை கொஞ்சம் கவனிச்சுட்டு வரேன். எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணு, நான் ஆஃப்டர்நூன் வந்துடுவேன் ஆஃபீஸ்க்கு. அது வரைக்கும் நீ கொஞ்சம் போய் பார்த்தீன்னா நல்லாயிருக்கும்.
சரி கீர்த்தனா, நீ போய் உன் வேலையை பாரு. நான் ஆஃப்டர்நூன் வரைக்கும் ஆஃபீஸ்லேயே இருக்கேன்.
அப்புறம் விமல், இது எதுவுமே மம்மிக்கு தெரியக்கூடாது சொல்லிட்டேன்.
ஏய், நான் போய் அதெல்லாம் சொல்வேனா? நீ கெட்டது பண்ணும் போதே உன் கூட நான் துணையா இருந்தேன். நீ நல்லது பண்ண போற, நான் இப்போ உனக்கு துணையா இருக்க மாட்டேன்? எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீ உன் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு ஈவினிங்காக கூட வா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப thanks Vimal. Avantika madam, தோ வந்துட்டே இருக்கேன் உங்களை பார்க்க தான்.
கீர்த்தனா,
என்ன அவந்திகா ஷாக் ஆயிட்டியோ? என்ன மார்க்கெட்டுக்கு காய்கறி வாங்க வந்தியா?
அது வந்து
ஏய், ரொம்ப நடிக்காத. உனக்கெல்லாம் யார் மேலேயும் பயமே இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நடிக்கிற அப்படியே.
கீர்த்தனா.
சீ, வாய மூடு. சீப்பாக ஒரு பிளான் போட்டு செம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டல்ல, அதான் நீ எப்படி இருக்கேன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். பரவாயில்ல, ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்க.
கீர்த்தனா, நான் என்ன பிளான் பண்ணேன்?
நடிக்காத, உன்னை பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நடிக்காத சரியா? நீ பிளான் போடாமையே உங்க அண்ணன் அர்ஜுனும் ஐஷுவும் வீட்டை விட்டு வெளியே போனாங்க.
கீர்த்தனா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
இது மட்டும் இல்லைம்மா, இன்னும் சில விஷயம் கூட தெரியும். ஆமாம், உன் கூட ஜால்ரா ஆட்டிட்டு ஒன்று தெரியுதே, யார் அது?
யாரு யாரு என் கூட சுத்துறது? யாரும் இல்லையே.
ஹேய் போங்கு, ரொம்ப நடிக்காதானே. அப்படியே வாயை திறந்தா உண்மையாக தான் பேசுவாங்க இந்த அம்மா. உன் கூட ஒன்று சுத்துதுல வைஷு, அதான் அந்த அச்சுவோட தங்கச்சி. இப்போ அதுவும் நீயும் சேர்ந்து தானே பல வேலைங்களை பார்க்குறீங்க. எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா?
அப்படியெல்லாம் இல்லை கீர்த்தனா. கிறிஷ் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு அச்சு, அச்சு மூலியமாக தான் எனக்கு வைஷு பழக்கமாச்சு.
ஏய், அச்சுவே இல்லைன்னு ஆயிடுச்சு, அப்புறம் என்ன அவ தங்கச்சி வைஷு? நீ ஏதோ பிளான் போடுறது எனக்கு நல்லாவே தெரியுது.
அது நான் எந்த பிளானும் போடல கீர்த்தனா, நான் அப்படிலாம் கிடையாது. நீ என்னை தப்பா புரிஞ்சுட்டு இருக்க.
ஏய்ச்சி, வாய மூடு. உன்னை பற்றி எனக்கா தெரியாது? அவந்திகா, நீ எப்படிப்பட்ட ஆள், எங்கே எப்போ எப்படி நடந்துப்பேன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். உன்னை எதிர்க்க ஆளே இல்லைன்னு ரொம்ப ஆடுறல்ல, இந்த கீர்த்தனா இருக்கான்றதை மறந்துடாத. இங்கே பாரு, இன்னிலேருந்து உன்னோட கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உனக்கு எதிரியும் நான் தான், யமனும் நான் தான். அதை மறந்துடாத. கூடிய சீக்கிரத்தில் உன்னோட உண்மையான முகத்தை வெளியே கொண்டு வரேன்.
என்ன மீனாட்சி, எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்கிறேம்மா. வாங்கம்மா வாங்கம்மா. மா இப்படி உக்காருங்கம்மா, நான் போய் ஜூஸ் எதுனா எடுத்துன்னு வரேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். அதான் காலைல என்னை பார்த்து சொன்னீங்களேம்மா, அந்த விஷயம் தானே? ஆமாம், அந்த விஷயம் தான். எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டியா? என்கிட்ட சொல்லி அது ரெடி ஆகாம இருக்குமா? ரெடி பண்ணி வச்சுக்கிறேம்மா. ஒரு நிமிஷம் இருங்க. வள்ளியே வள்ளியே, கூப்பிட்டீங்களாக்கா? இதோ நான் சொன்னல, இவங்க தான். மா, நான் வேலைக்கு சொல்லியிருந்தேனே, இந்த பொண்ணு தாம்மா. ஓ, நீங்கள் தானா? ஆ, கண்டிஷன் எல்லாம் சொல்லிட்டாங்களா? ஆ, எல்லாமே சொல்லிட்டாங்கம்மா. இங்கே பாருங்க, நீங்கள் வேலை செய்ய போகிறது என்னோட வீட்டில் தான். மாதம் மாதம் சேலரியெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவோம். அதே மாதிரி லீவ் ஏதாவது வேணும்னா முன்கூட்டியே சொல்லிடணும். அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கணும். அது எல்லாத்தையும் சொல்லிட்டேம்மா நானே. அப்புறம் மீனாட்சிக்கா, நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல? ஆ, எல்லாமே ஞாபகம் இருக்குதும்மா. அந்த அச்சு வீட்டில் என்ன நல்லா நடக்குதுன்னு வந்து உங்ககிட்ட சொல்லணும், அதானம்மா? அது மட்டும் இல்லை, அவங்க என்னெல்லாம் பேசிக்கிறாங்களோ மொத்த விஷயமும் எனக்கு தெரிஞ்சாகணும். அதுக்கு நான் உனக்கு எவ்வளோ பணம் வேணாலும் கொடுக்குறேன். பணத்தை பற்றி நீ கவலைப்படாத. ஒரு நிமிஷம் இரு. இந்த புடி. ரொம்ப நன்றிம்மா. இது மட்டும் இல்லை, உனக்கு எப்போ பணம் வேணும்னு கேட்டாலும் நான் தருவேன். ஆனால் நான் சொல்கிற எல்லாத்தையும் நீ கேட்கணும். பணத்தை வாங்கிட்டலம்மா, இனிமேல் எப்படி உங்களுக்கு விசுவாசமாக இருப்பேன்னு பாருங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கோ. இங்கே நடக்கிற எதுவுமே பவானிக்கு தெரியக்கூடாது. ஆமாம்மா, அவளுக்கு தெரிஞ்சா அப்படியே அந்த மகா அம்மா கிட்ட சொல்லுவா. அதுக்கு தான் சொல்கிறேன், இங்கே நடக்கிற எந்த விஷயமும் தெரியக்கூடாது. ஏதாவது ஒரு விஷயம் வெளியில லீக் ஆச்சு, நீங்கள் ரெண்டு பேருமே காலி. ஐயோ அம்மா, அந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ண மாட்டோம். உங்கள் கஷ்டத்துக்கு நீங்கள் பணத்தை கொடுத்து உதவி செய்கிறீங்க, திருப்பி நாங்கள் உங்களுக்கு சின்ன உதவி செய்கிறோம். அவள்தாம்மா, இதெல்லாம் எதுக்கு நாங்கள் வெளியே சொல்ல போகிறோம்? அப்புறம் வள்ளி, உனக்கும் தான், உனக்கும் இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறையா இருக்குது. நான் அப்பப்போ என்னென்ன சொல்கிறேனோ அதெல்லாம் நீ கரெக்டாக பண்ணிட்டீன்னா இதே மாதிரி உனக்கும் பணம் தருவேன். ஆ சரிங்கம்மா.
அப்புறம் முக்கியமான விஷயம், ரெண்டு பேரும் இந்த அம்மா அம்மான்னு சொல்கிறத நிறுத்துங்க. எனக்கு ஒன்றும் அவ்வளோ ஏஜ்லாம் ஆயிடல. மரியாதையாக மேடம்னு கூப்பிடுங்க. ஆ okay madam. Okay madam. சரி, நான் சொன்னது எல்லாமே ஞாபகம் இருக்கட்டும். வள்ளி, நாளைக்கு காலையில் எங்கள் வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும். நீ என்ன பண்ணுற, உனக்கு தெரிஞ்ச ஆளுங்கெல்லாம் கூட்டிட்டு வா. வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சதும் நீ அங்கே வேலை செஞ்சுட்டு அப்புறமா நீ போகலாம். உனக்கு அட்வான்ஸ் கூட நான் பே பண்ணிடுறேன். வர ஆளுங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஆகும்னு சொல்லு, அதையும் சேர்த்து நான் கொடுத்துறேன். ஆ சரிங்க மேடம். நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறோம், இங்கே நடக்கிற விஷயம் அதாவது வெளியில் தெரிஞ்சது அவ்வளோதான். என்னை பற்றி உனக்கு தெரியும்ல மீனாட்சி அக்கா? ஆ நல்லாவே தெரியும்மா. ம் ஞாபகம் இருக்கட்டும். சரி, அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறோம். காலையில் வந்துடணும் வள்ளி, 10 o'clockலாம் நீ என்னை பார்க்கணும், ஓகேவா? ஆ okay madam. ஐயோ அக்கா, என்னக்கா இவளுங்க இவ்வளோ மோசமாக இருக்காளுங்க. எப்படி இருந்தால் நம்மளுக்குனா வள்ளி, நம்மளுக்கு தேவை பணம். பணம் கிடச்சிதா அது போதும். நீ கஷ்டம் கஷ்டம் சொன்னதுனால தான் இந்த வேலையை நான் ரெடி பண்ணி கொடுத்தேன். அவங்களுக்கு விசுவாசமாக இருந்தீங்கன்னா உனக்கு இன்னும் நிறைய துட்டு தருவாங்க. உன் வாழ்க்கையும் உன் குழந்தைங்க வாழ்க்கையும் பாரு, வேற யாரை பற்றியும் யோசிக்காத. இந்த காலத்தில் இப்படி இருந்தால் தான் பிழைக்க முடியும். சரிக்கா, நான் வரேன், வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது. சரி வள்ளி, போயிட்டு வா. எப்பா, ஒரு மாதம் ஃபுல்லாக வேலை செஞ்சாலும் வெறும் 8000 ரூபாய் தான் சம்பளம். ஆனால் 10,000 ரூபாய் குத்துக்கிறாங்க இந்த அம்மா. என் பக்கம் காற்று வீச ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். இதே மாதிரியே நிறைய ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி கறந்துட வேண்டியதான்.
என்னடா அர்ஜுன், ஆள் இல்லாத டைம்ல இப்படி அவசரப்பட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டியேடா. நாங்கெல்லாம் எவ்வளோ வருத்தப்பட்டோம் தெரியுமா? உண்மையாவே எங்களுக்கெல்லாம் கஷ்டமாக தான் இருக்கு அர்ஜுன். எதுக்கு இப்படிலாம் பண்ண? எங்களுக்கு ஒரு வார்த்தை கால் பண்ணியிருக்கலாம்ல. நடந்த பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியும் அர்ஜுன், அண்ணி எல்லாத்தையும் சொன்னாங்க. இப்போ சொல்லுடா, இவ்வளோ நடந்தும் நான் எப்படி அந்த வீட்டில் இருக்க முடியும் சொல்லு? எனக்கும் மரியாதை இல்லாமல் போச்சு. என்னை நம்பி வந்தா ஐஷு, அவளையும் அப்படி பேசிட்டாங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருந்தது தெரியுமா? நான் தெரியாம தான் கேட்குறேன், ஐஷுவை வச்சு என்னால் காப்பாற்ற முடியாதாடா? ஏய், ஏன்டா அப்படிலாம் பேசுற? அத்தை பேசுனது அப்படிதான் அவினாஷ் இருந்தது. ஏதோ ஐஷுவை கல்யாணம் பண்ணி என்னால் வச்சு காப்பாற்ற முடியாம நான் அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த மாதிரி பேசினாங்க. எங்க அப்பா அம்மா வேற, அத்தை மாமா வேற நான் என்னைக்குமே நினச்சதில்ல. அப்பா அம்மாவை விட அத்தை மாமா ஒரு படி மேலே வச்சு தான் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா சின்ன வயசுல இருந்தே என்னை படிக்க வச்சதே மாமா தான். நான் இப்போ இந்த நிலமையில இருக்கேன்னா அதுக்கு காரணமும் மாமா தான். எல்லாம் புரியுது அர்ஜுன், நீ சொல்றது எல்லாமே எங்களுக்கு புரியுது. ஆனா நீ நாங்க இல்லாத டைம்ல இப்படி வீட்டை விட்டு கோச்சிட்டு வரலாமா? அம்மா ஆயிரம் தான் தப்பா பேசியிருந்தாலும் ஒரு வார்த்தை எங்களுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல. நாங்க வந்து அம்மாக்கு புரிய வச்சிருப்போம்ல.
என்ன அவினாஷ் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க?
அம்மா அப்படி பேசினதுக்கப்புறம் எங்களால் வீட்டில் எப்படி இருக்க முடியும்? என்னை பொறுத்த வரைக்கும் அர்ஜுன் எடுத்த முடிவு கரெக்டு தான். இதுக்கு மேலே நாங்கள் அந்த வீட்டில் இருந்திருந்தோம்னா எங்களுக்கு மரியாதையே கிடச்சிருக்காது. நாங்கள் அங்கேருந்து வந்ததே நல்லது தான்.
ஏன் அத்தை, இவங்க தான் புரிஞ்சுக்காம நடந்துக்கிட்டாங்க. நீங்களும் இவங்க கூட சேர்ந்து வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்க.
இங்க பாருங்க மாப்பிள்ள, இது வரைக்கும் நான் அவந்திகாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிருந்துக்கிறேன். ஆனால் நான் வீட்டை விட்டு வெளியே வந்ததும் அவந்திகா ஒரு வார்த்தை கூட என்ன ஏதுன்னே கேட்கல தெரியுமா? ஒரு பெத்தவளா எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் சொல்லுங்க. அது மட்டும் இல்லை, என் மருமக எவ்வளோ பெரிய கோடீஸ்வரின்னு உங்களுக்கு தெரியும். அந்த பொண்ணு இப்போ தான் முழுகாமல் இருக்குது வேற. இந்த மாதிரி நேரத்தில் மனசை கஷ்டப்படுத்தலாமான்னு சொல்லுங்க. அர்ஜுன் சொன்ன மாதிரியே நாங்களாம் ஒன்றும் இல்லாமல் அங்கே உட்காந்துருந்தோம். ஏதோ எங்கள் அண்ணன் கூப்பிட்டாரேன்னு தான் நான் அந்த வீட்டுக்கே வந்தேன். அது மட்டும் இல்லை, அந்த வீட்டுக்கு வர்றதுக்கு காரணமும் அவந்திகா தான். என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும் தான் நான் அந்த வீட்டு வாசல்லே காலை வச்சது. கடைசியில் அவளே நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா. இனிமே அவளும் எனக்கு பொண்ணு இல்லை, நானும் அவளுக்கு அம்மா இல்லை. தொகுதே என் மருமக, இந்த ஐஸு தான் எனக்கு பொண்ணு.
அத்தை, அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க அத்தை. அவந்திகாவோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும்ல. தேவையில்லாம நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் அவந்திகாவை.
ஐயா மாப்பிள்ள, உங்களை விட அவளை பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா அவளை பெற்றதே நான் தானே. அவந்திகா அவளுக்கு வேணும்னா என்ன வேணாலும் செய்வா. அதுக்காக நான் மொத்தத்தையும் அவளை பற்றி சொல்ல முடியாது. என் பொண்ணு கூட நீங்கள் நல்லா வாழ்ந்தா எனக்கு சந்தோஷம்தான். நீங்கள் சந்தோஷமாக வீட்டுக்கு போயிட்டு வாங்க, நாங்கள் நல்லா தானே இருக்கிறோம்.
அத்தை, உங்களை இப்படி விட்டுட்டு நாங்க எப்படி வீட்டுக்கு கிளம்பி போவோம் சொல்லுங்க.
ஐயா மாப்பிள்ள, எங்களுக்குண்ணா தோ எங்கள் சம்மந்தி இந்த வீடு வாங்கி கொடுத்துக்கிறாரு. என் புள்ள சம்பாதிக்கிறான், நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம். எங்கள் குடும்பத்தை என் புள்ள பார்த்துப்பான், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நான் புரிஞ்சுக்கினேன். இத்தனை நாள் பொண்ணு பின்னாடி ஜால்ராச்சின்னு சுற்றிருந்தேன். இப்போ தான் யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு எனக்கு புரிஞ்சுது.
அத்தை, ஏன் அத்தை இப்படிலாம் பேசுறீங்க?
நான் உண்மையாக தான் பேசுகிறேன் மாப்பிள்ள, போக போக உங்களுக்கே புரியும்.
அத்தை, இப்படிலாம் பேசாதீங்க. எங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்கு. நம்மலாம் ஒரே குடும்பமாக ஒற்றுமையாக எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். திரும்பியும் அந்த மாதிரி இருக்கலாம் அத்தை. நீங்க வாங்க, அம்மா உங்களை இனிமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இங்க பாருங்க ரகுமச்சான், அங்கெல்லாம் எங்களால் வர முடியாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. டி அர்ஜுன், அப்பா உங்களை கூட்டிட்டு வர சொன்னாருடா. தயவு செஞ்சு எல்லாத்தையும் மறந்துட்டு எங்க கூட வாங்க. ஒன்றும் இல்லை, அம்மா கிட்ட நாங்க பேசிக்கிறோம். இனிமே அம்மா அந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டாங்க. வேண்டாம் அவினாஷ், நாங்க இங்க இருக்கிறது தான் எங்களுக்கு நல்லது. அத்தை சொன்ன மாதிரி மொத்தவங்க வீட்டில் இருக்கிறது அசிங்கமான விஷயம்தான். அது எனக்கும் மரியாதையா இருக்காது. எங்க அப்பா அம்மா, என் பொண்டாட்டி, ஏன் என் மாமனார் வீட்டுக்கு கூட மரியாதையா இருக்காது. எங்களுக்கு இங்க எந்த கஷ்டமும் இல்லை. நாங்கள் இங்க சந்தோஷமா தான் இருக்கோம். அப்பாவையும் அம்மாவையும் நான் நல்லா பார்த்துப்பேன். நான் அப்புறமா மாமா கால் பண்ணி பேசிக்கிறேன். முடிஞ்சா அவரை வந்து நேரில் பார்த்து பேசுகிறேன். நீங்கள் கிளம்புங்க. ஆனால் ஒன்று, நான் அங்கே திருப்பி வருவோன்னு கனவுல கூட யோசிச்சு பார்க்காதீங்க.
ஏன் அர்ஜுன் இப்படி சொல்ற? கஷ்டமா இருக்கு.
அவர் சொல்றது உண்மைதான் அவினாஷ். நீங்கள் கிளம்புங்க. எங்களுக்கு ஒரு ஃபேமிலின்னு ஆயிடுச்சு, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம். அத்தை மாமாவெல்லாம் நான் நல்லபடியாக பார்த்துப்பேன். ஒன்றும் ஃபீல் பண்ண வேணான்ட்டு அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் சொல்லிடுங்க.
நாங்கள் ஏதேதோ நினச்சிட்டு வந்தோம், ஆனால் இங்கே வேற மாதிரி இருக்கு. அம்மா பேசுனது உங்களுக்கு எவ்வளோ ஹர்ட் ஆயிருக்குன்னு நீங்கள் பேசுறதுலேயே எனக்கு புரியுது. அம்மா பண்ணது தப்பு தான், நாங்கள் அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறோம். யாரும் யாருக்காகவும் மன்னிப்பு கேட்க வேணாம். உங்களை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நாங்கள் வந்து உங்களை பார்க்குறோம். எங்களை பார்க்கணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் தாராளமாக எங்கள் வீட்டுக்கு வரலாம். சரி அர்ஜுன், அப்போ நாங்கள் கிளம்புறோம். ம்.
அனிதா அண்ணி, சஞ்சனா, கிறிஷ் எல்லாம் நாங்கள் கேட்டோம்னு சொல்லுங்க.
ஆ சரி சொல்கிறேம்மா.
வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை விளக்கேற்ற போவோம். அந்த கோயிலுக்கு நான் கண்டினியூவாக வருவேன். அனிதா அண்ணியும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே வந்தாங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்குவோம். சொல்லிடுங்க.
ஆ சரிம்மா, நான் சொல்கிறேன். நீ பத்திரமா உடம்பு பார்த்துக்கோ.
ஆ சரிங்க மாமா.
வரோம் அர்ஜுன். அத்தை வரோம். ஐஷு போயிட்டு வரேன். ஆ சரிடா.
ஆ சரி போயிட்டு வாங்க.